கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்த நிலையில் அதில் ஒன்பது குழந்தைகளும் பலியான சம்பவம் பேரதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பலரும் மயக்கமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் மரண ஓலங்கள் கரூரை மட்டுமின்றி ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கியுள்ளது.
கண்ணீர் கடலில் Karur, எங்கு பார்த்தாலும் மரண ஓலங்கள். நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை என்பதை எண்ணி எண்ணி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாரும் உறவினர்களும் கதறி அழும் காட்சிகள் தமிழகத்தை மட்டுமின்றி ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி உள்ளது. இந்த கோர சம்பவத்தில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்த நிலையில் ஏதும் அறியா ஒன்பது பிஞ்சு குழந்தைகளின் உயிரும் பறிபோனதுதான் பெரும் சோகம். இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் நாமக்கல் மாவட்டத்தில் பரப்புரை மேற்கொண்ட தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தொடர்ந்து கரூரில் உள்ள வேலுச்சாமிபுரம் பகுதியிலும் பரப்புரையில் ஈடுபட்டார். இந்த பிரச்சார கூட்டத்தை காண பல்வேறு மாவட்டங்களில் உள்ள விஜய் ரசிகர்கள் மற்றும் தவெக தொண்டர்கள் குவிந்தனர். இரவு நேரத்தில் குறுகிய சாலையில் ஆயிரக்கணக்கானோர் குவிந்ததால் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இந்த நிலையில் விஜய் பேசி முடித்த பின் கூடியிருந்தவர்கள் ஒரே நேரத்தில் கலைய முயன்றதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அப்போது அங்கிருப்பவர்களால் மூச்சுவிட முடியாமல் திணறியபடியே ஒவ்வொருவராக மயக்கமடைய தொடங்கினர். இதனிடையே மயக்கமடைந்தவர்களை மீட்க முடியாத அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசல் இருந்ததால் ஒரு கட்டத்தில் காவல்துறையினர் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைக்க முயன்ற போது பதற்றமான சூழல் நிலவியது.
இந்த கோர சம்பவத்தில் மூச்சு திணறல் மற்றும் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்த சோகம் அரங்கேறியுள்ளது. அதில் ஒன்பது பிஞ்சு குழந்தைகளும் உயிரிழந்துள்ளனர். அதன்படி Karur விஸ்வநாதபுரி பகுதியைச் சேர்ந்த எட்டு வயது சிறுமி சாய் லக்ஷனா, அதே பகுதியைச் சேர்ந்த நான்கு வயது சிறுவன் சாய் ஜீவா, வேலுச்சாமிபுரத்தைச் சேர்ந்த இரண்டு வயது குழந்தை குருவிஷ்ணு, தாந்தோணி கிராமத்தைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுவன் சனோஜ், ஏமூர் கிராமத்தைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி தரணிகா, வேலுச்சாமிபுரத்தைச் சேர்ந்த பதினோரு வயது சிறுமி பழனியம்மாள், அதே பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி கோகிலா, ஐந்து ரோடு பகுதியைச் சேர்ந்த கிருத்திக் யாதவ் உட்பட ஒன்பது குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் நெஞ்சை நொறுக்கியுள்ளது. அந்த பிஞ்சு குழந்தைகளின் முகத்தை பார்த்த பெற்றோரும் உறவினர்களும் கதறி துடிக்கும் காட்சிகள் நெஞ்சை ரணமாக்கியுள்ளது. ஞாயிறு விடியல் கரூருக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே சோக விடியலாகவே அமைந்துள்ளது. தவெக பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்த நிலையில் இனி பலி எண்ணிக்கை உயரக்கூடாது என்பதே அனைவரது பிரார்த்தனையாக உள்ளது.